பெரிய ஆக்ஷன் அது இதெல்லாம் ஒன்றுமே அவர் காமிக்கல. முதல் முறையாக வந்து இவர் சொல்லும் பொழுது சிலம்பரசன் அந்த கையில் வந்து ஒரு மிகப்பெரிய அரிவாள், அதை வந்து நிறைய கொலை பண்ணிட்டு அவரை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய கருப்பன் சாமி வந்து ஆடி முடிச்சோன்னு ஒரு ஆசுவாசப்படுத்தி நடந்து வருவோம்ல, அந்த மாதிரி வந்து அதை வந்து அந்த கத்தியை கொண்டுக்கிட்டு வந்து அவர் ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி நடந்து வருவார். அதுதான் ஒரு ஷாட்டு தான் மேஜராக அந்த இடத்துல போகுது. அதில் வந்து சிலம்பரசனுடைய இதில் வந்து நம்ம சிலம்பரசனுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் அவ்வளவு கதைகளை வந்து அந்த முகங்களை வந்து அவர் அழகாக நம்ம வெற்றிமாறன் பேச வச்சிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல வந்து நான் நினைக்கிறது இது படம் எப்படிங்கிறது தெரியுது. இது வந்து உண்மை சம்பவமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த உண்மை சம்பவத்தில் தொடர்பானவங்க அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸ், அட்வொகேட்ஸ், ஏன் நீதியரசர் கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் சிம்பு சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கும். ஆக இது உண்மை சம்பவத்தை வட சென்னையில் நடந்த ரத்தமும் சதையுமான ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் வரும். வழக்கமாக வந்து இந்த மாதிரி ப்ரோமோல எல்லாம் வந்து நிறைய காட்சிகள் இருக்கும், நிறைய ஆக்ஷன்ஸ் இருக்கும், டைலாக்ஸ் மாறி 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 போய் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரே ஒரு கோர்ட்டு சீன், ஒரே ஒரு முறை கொலை செஞ்சுட்டு சிலம்பரசன் நடந்து வரக்கூடிய காட்சி, கிட்டத்தட்ட இது ரெண்டு காட்சிகளை வச்சுக்கிட்டு மொத்த படத்தோட கதையே அழகாக சொல்றதுக்கு வெற்றிமாறன் மாதிரியான ஒரு இயக்குநர்களால் தான் முடியும். அதைத்தான் செஞ்சிருக்கார். இந்த ரிவ்யூவை நீங்கள் முழுமையாக பார்க்கணுன்னா கீழே சேனல் லோகோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ப்ரோக்ராம் லிங்கை கிளிக் பண்ணி முழுமையாக பார்க்கலாம்.